காசு கொடுத்து சீட்டு வாங்கினதா சீக்கிரமா சாமியை பார்க்க முடியும்னு சொன்னானுங்க. இன்னும் எதுக்கியா பூட்டி வச்சிருக்கானுங்க?
பொறுமையா இருங்கய்யா, கபால மோட்சம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் கோயில திறப்பாங்க.
அது என்ன கபால மோட்சம்?
ஆத்தாளுக்கு வச்ச வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா உடனே வந்து மோட்சம் வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் தான் அடுத்த வேண்டுதலை வைக்கணும்.
மோட்சம் கொடுக்குற அளவுக்கு இந்த ஊர்ல அந்த ஞானி யாருப்பா?
அங்க பார்.
ராமசாமி, அலங்காரம் முடிஞ்சிச்சு, பூஜை ஆரம்பிச்சிடலாமா?
எத்தனை பானை?
10.
என்னடா போனவா 20 25 போச்சு.
வர வர வேண்டுதல் கம்மி ஆயிடுச்சுப்பா.
என்னடா முருகேசா, ஊர் ஜனங்களுக்கு அறிவு வந்துருச்சோ?
என்ன ராமசாமி, அது எப்படி நம்ம ஜனங்களுக்கு அறிவு வளர விட்டுருவோம்?
டேய், அடிக்கடி கண்ணாத்தா கைய காமிச்சா கண்ணை சிமிட்டான் அப்படின்னு ஊருக்குள்ள மிட்டாய் கொடுத்துனே இருங்க. அப்பதான் நம்ம கல்லா கட்ட முடியும், புரியுதா? மிட்டாய் அவங்களுக்கு கொடு, எனக்கு கொடுக்காது. போ. கண்ணாத்தாவை நம்பினோர் கைவிட படா. கண்ணாத்தாவை நம்பினோர் கைவிட படா. ஐயாக்கு என்ன வேண்டுதல்?
கால் ஒடிஞ்சு நடக்க முடியாம ரொம்ப நாளா வீட்லயே கிடந்தேன்.
ஆத்தாளுக்கு கொலுசு வாங்கி போடு, நல்லா நடப்பேன்னு சொன்னேன்.
இப்போ நடக்கிறாரா?
நடக்கிறாரே.
எப்படா?
வச்சிருந்த வண்டியை வித்து தான் கொலுசே செஞ்சு போட்டாரு. இப்ப எங்க போனாலும் நடந்தே போயிட்டு நடந்தே வராரு.
ஓ முருகேசா, ஆத்தாவுடைய மகிமையை சூசேவாடா. கண்ணாத்தாவை நம்பினோர்
கைவிடப்படா.
உனக்கு என்னடா?
எங்க அப்பா குடிய விடணும்னு வேண்டிக்கிட்டேன்.
குடிச்சாதான் நம்ம ஊருக்குள்ளேயே வரக்கூடாது.
அதனால தான் பொடியூர்ல தூங்கிடுவேன். ஒரு நாள் தூங்கி எந்திரிக்கும் போது எனக்கு தெரியாம என் பையன் ஆத்தா கிட்ட வேண்டிக்கிட்டு இந்த கயரை வந்து கட்டி விட்டான். குடிச்சா ஆத்தா தண்டிச்சிருவான்னு அப்ப இருந்து குடியவே விட்டுட்டேன்.
ஆத்தா
சட்டி சோறு.
ஆத்தா மா.
நீங்க வணங்கண்ணா.
உங்க அப்பாக்காக நீ வேண்டிக்கிட்டல்ல, உனக்கு பதிலா உங்க அப்பா நேத்தி கடன் செய்வார். கண்ணாத்தாவை நம்பினோர் கைவிடப்படா.
தம்பி சீக்கிரம் முடிச்சு விடப்பா.
ஓ இவரா? ஐயாக்கு என்ன வேண்டுதல்?
என் பொண்ணு டாக்டருக்கு படிச்சு முடிச்சு அவளுக்கு பிடிச்ச மாதிரி மெட்ராஸ் ஆஸ்பத்திரியில வேலைக்கு சேர்ந்துட்டால.
அப்புறம் என்னப்பா, காலகாலத்துல ஒரு கால் கட்டு போட வேண்டியதானே?
அவளை கல்யாணம் பண்றவனுக்கு நாடி கட்டு நீ போடுவியா?
தம்பி, கையில் வழியே உனக்கு சின்ன வயசுல இருந்தே தெரியுமில்ல, அவளை இப்படி பேசுற?
சின்ன வயசுல இருந்து தெரிஞ்சதுனால தான் இப்படி பேசுறேன். சும்மா ஒருத்தன் எதிர்க்க நின்னாலே எதிர்த்து பேசுவா. கல்யாணம் எல்லாம் எங்கன்னா கண்டம் தாண்டி கட்டி கொடுத்துரு, அதான் உனக்கும் நல்லது ஊருக்கும் நல்லது.
அவளை கட்டிக்கிறதுக்கு அவன் வரிசையில நிக்கிறான் தெரியுமா?
ராத்திரி சொரி ஊர் வீட்லயா?
என்னப்பா மீன் குழம்பு சட்டி மாதிரி இருக்கு?
பயப்படாத, வெறும் மண்ணுதான். கண்ணாத்தாவை நம்பினோர் கைவிடப்படார்.